எப்பொருள் யார் யாவது கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகண் செய்யாமை அற்றை தவத்திற்குரு. உற்ற என்று சொன்னால் பிறவியில ஏற்பட்ட நோய் என்பதாகும். உற்ற என்று சொன்னால் பிறவியில் ஏற்பட்ட நோய். உற்றுநோய் நோன்றல், அந்த பிறவு நோயை வந்து தவத்தால் வெல்லுவதும், எந்த நோயையும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாத நடவடிக்கை தான் தவம் சொன்னார் திருவள்ளுவர். இது தவறாக புரிஞ்சுட்டாங்க. சரிங்களா? சரி, உற்ற நோயை எப்படி தீர்ப்பது? அதற்கு அவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, உற்ற நோயை தீர்ப்பது தவம்னு சொல்றாரு. உற்ற நோய் யார் தீர்க்கிறாங்க ஒரு தவம். அது ரொம்ப எளிமையாக கொண்டு வந்துடலாம். ஆனால் உடம்பு வந்து ஆற்றலில் தான் இயங்குது. உடம்பு வந்து மேட்டரில் இயங்குறது இல்லை, புரியுதுங்களா? இது வந்து 350 கோடி ஆண்டாக மாறி மாறி வந்திருக்கு. 350 கோடி ஆண்டுல ஆற்றலை வந்து எங்க இதுக்கு 350 கோடி ஆண்டு தவம் இருந்தது நம்ம நம்ம மனுஷனை மாத்துது. 350 கோடி ஆண்டுகளாக எடுத்துக்கொண்ட நேரம் வந்து 350 கோடி ஆண்டுகள். ஆனால் நம்ம மாறுவது 6 மாசத்துல மாறிடலாம். 350 கோடி ஆண்டுகளாக சும்மா கிடந்த இந்த உடம்பை இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற அந்த ஜீரண நீரை கட்டுப்படுத்துகின்ற அந்த பயிற்சியை தெரிஞ்சுக்கிட்டோம்னா பல கோடி ஆண்டாக இருக்க வேண்டிய இந்த உடம்பு சில மாதங்களில் வேகமாக மாறிவிடுகிறது. அதுதான் இந்த கிளீனிங் ப்ராசஸ். இது சித்தர்கள் கண்டுபிடிச்சதுதான். அந்த சுத்தப்படுத்துகிற பயிற்சியை போகணும். அதாவது நீங்க மனம் விரும்புகிற உணவு என்பது வேறு, ஆரோக்கியத்துக்கான உணவு என்பது வேறு என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அப்ப இந்த உற்றுநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாம அற்றை தவத்துக்குருன்னு சொன்னா அது எப்படி செய்யறது? எப்படி உற்றுநோயை வெல்லுவது? அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு 941வது குறள் மருந்துங்கிற அதிகாரத்துல மருந்து அதை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, மிகனும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்னாரு. அதாவது நூலோர் வழி முதலா எண்ணே மூன்று. இந்த வழி முதலா எண்ணே மூன்றுன்னு சொன்னாலே வயிற்றுல சுரக்கிற கொடிய விஷ நேரத்தான் சொல்லுகிறது. பசி என்கிற கொடிய நேரத்தான் சொல்லுகிறது. வலி என்றால் வாயு என்று பொருள் இல்லையா? வலி அழல் என்றால் பித்தம் என்று பொருள். அப்புறம் ஐயம் என்றால் சளி என்று பொருள். அப்ப வாதம், பித்தம், கபம் இதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழிலிருந்து பிறந்த, நம்ம தமிழ் பிறந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 75,000 ஆண்டுகள் ஆச்சு இல்லையா? அதுக்கு பின்னாடி ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த சமக்கிரதம் வந்திருக்க வேண்டும். சமக்கிரதமும் வந்திருக்கலாம். அதுக்கு பின்னாடி தான் எல்லா ஆண்டுகள், எல்லா மொழி, இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளும் ஒரு 2000 ஆண்டு வரலாறு தான் இருக்கு. சமஸ்கிருதத்துக்கு ஒரு 3000 4000 ஆண்டு இருக்கலாம். தமிழுக்கு வந்து 75,000 ஆண்டுகள் வரலாறு இருக்கிறதாக தேவநாய பாவனர் கூட 56 ஆண்டுகள் வரலாறு உடையதும், இப்போ மாசே விக்டர் என்கின்ற ஆராய்ச்சியாளர், வேர்ச்சொல் ஆராய்ச்சியாளர், உலகம்புறம் சுற்றியவர், 50க்கும் மேற்பட்ட மொழிகளை ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டு வர்றார். நம்ம அதெல்லாம் கவனிக்கணும். இப்போ இவங்கள பரிணாம அறிவியல் சித்தாந்தவாதிகள். வெறுமனே நம்ம தமிழ் தமிழ் பேசிட்டு எதை கத்திட்டு இருக்கிறத விட நாம போகலாம். அதனால இவங்கள சொல்றதை நாம பார்க்கணும். சரிங்களா? இனிமேல் வந்து தமிழர், தமிழ் மொழி குடும்பம், தமிழர் நாகரிகம், இந்தியாவில் வாழ்கின்ற தமிழ் மொழி குடும்பம் எப்படி மக்களுக்கு சேவை செய்ய போகுதுங்கிறதான் அடிப்படை. அந்த அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். சரியா? அப்போ மிகனும் குறையினும் நோய் செய்யும் என்று சொன்னாலே ஜீரண நீர் சுரந்தாலே நோய் செய்யும். சரி, அது எப்படி வெல்லுவது? மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது ஓட்டுநீர். இங்க பாருங்க, இதுதான் தண்ணீர். புரியுதா? மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்ணின். ஆக இது என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணீர். இந்த தண்ணீரை நீங்க மருந்து மாதிரி அருந்திட்டு வரணும். அப்படி அருந்திட்டு வரும் பொழுது உடம்புல இருக்கிற எல்லா மருந்து மாதிரி நிறைய குடிக்கக்கூடாது. ஒரு நாளைக்கே வந்து 1 லிட்டர் தான் தேவை. கடுமையான வெயில் அலைஞ்சா மட்டும்தான் 3 லிட்டர் தேவை. இல்லைன்னா இந்த 1 லிட்டர் தண்ணியிலே போய்க்கலாம். 1 லிட்டர் தண்ணியை மடக்கு மடக்குன்னு குடிக்கக்கூடாது. அந்த 1 லிட்டர் தண்ணியை குறைஞ்சபட்சம் 30 40 பிரித்து குடிக்கணும். அதாவது அரை மணி நேரத்துக்கு ஒருக்க 50 மில்லி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி பண்ணணும். சரியா? தேவைப்பட்டதுன்னா 1 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர் போகலாம். அதுவும் தப்பு இல்லை. அது வந்து அந்த மலத்தில் இருக்கிற கழிவுல வெளியேற்றிரும், சிறுநீரில் இருக்கிற கழிவுல வெளியேற்றிரும். சிறுநீர் வழியாக விஷம் வெளியேறும், மலத்தின் வழியாக வெளியேறும். அது போக உள்ளே கொழுப்பு அப்படியே படிஞ்சிட்டு இருக்கு. எல்லா பக்கம் கொழுப்பா மாறி படிஞ்சிருக்கு. நீங்க தின்ன சோறு, நீங்க தின்ன அரிசி சோறு, கம்பு, சோளம், ராகி, பருப்பு வகை எல்லாம் வந்து விஷமா மாறி அப்படியே நம்ம தான் தின்னுட்டே இருக்கிறோம்ல 24 மணி நேரம். இந்த தின்னுட்டே இருக்கிறனால அது என்ன கொழுப்பு வந்து வேற பக்கம் படிச்சிருது. நீங்க ரத்தத்துல சிறுநீரகத்தை டெஸ்ட் பண்ணிட்டு வெள்ளைக்காரன் ஏமாந்து போயிடுவான். ஆனால் உங்க உடம்பு ஏத்துக்காது. அது ரத்தம் சுத்தமா இருக்கும், உங்க நோய் பலவா இருக்கும். அதனால நான் அந்த மாத கணக்கில் கொழுப்பை கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் சுத்தமாகுது. சரிங்களா? அப்படி சுத்தமானதுக்கு அப்புறம் நோய் இல்லாம வாழலாம். நீங்க விரும்புனா மறுபடியும் சோத்தை தின்னுக்கலாம், வீடு சுத்தம் பண்ணிக்கலாம். வேணும்னா சுத்தம் பண்ணலாம், இல்லைன்னா செத்து போகலாம். நன்றி, வணக்கம். நோயில தான் சாவான், ஆரோக்கியமே சாக மாட்டான். ஆரோக்கியமே சாவறத சமாதி. சரியா?